Hi friends, welcome back to Sarbath Kid channel. நான் கார்த்திகா முத்து. என்னதான் நம்ம வீட்டில் சாம்பார் வச்சாலும் அந்த ரோடு சைடில் இருக்கிற அந்த தள்ளுவண்டி கடையில் இருக்கிற சாம்பார் வந்து taste அடிச்சுக்கவே முடியாதுங்க. இன்றைக்கி நம்ம அந்த கையேந்தி பவன் இட்லி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. சுட சுட இட்லி கூட இந்த கையேந்தி பவன் சாம்பார் வச்சு சாப்பிடும்போது taste ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க ஒரு சூப்பரான ரோட்டுக்கடை சாம்பார் வீட்டிலையே எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம கையேந்தி பவன் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாங்க. அதுக்கு நான் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸு தக்காளி எடுத்திருக்கேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் கிடைக்கல அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாய் ஒரு நாலு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போ சாம்பார் அப்படின்னா பருப்பு சாம்பார் கிடையாதுங்க. கடைகள் எல்லாம் இதை மாதிரி வெங்காயம் தக்காளி வச்சு தாங்க ஒரு குண்டா சாம்பார் வந்து ரெடி பண்ணுறாங்க. பருப்பே இல்லாத சாம்பாருக்கு இவ்வளோ டேஸ்ட்டாக அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் இந்த taste தான் சூப்பராக இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், நெக்ஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி வீட்டிலே அரைச்சதுங்க. சப்போஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கடையில் உள்ளது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் நல்லா விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையை போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பொட்டுக்கடலை பவுடர், இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கையேந்தி பவன் சாம்பாருக்கெல்லாம் இதுதாங்க சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ஸ். இந்த பொட்டுக்கடலை மாவு சேர்க்கும் பொழுது taste ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குக்கரில் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் ஒரு பாத்திரத்தில் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம அப்புறமா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். அப்படி மத்து இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஒரு பல்ஸ் கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஒன்றும் பாதியமாக நல்லா மசிஞ்சிருங்க. இப்போ வெங்காயம் தக்காளி ஒன்றும் பாதியமாக நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ சாம்பாரை வந்து தாளித்து விட்டுறலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையும் எண்ணெயிலே வதக்கி விட்ருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இதில் போட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம அந்த பொட்டுக்கடலை மாவு ஊற்ற போகிறோம். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த பொட்டுக்கடலை அரிசி மாவை இதில் ஊற்றிக்கோங்க. சாம்பார் வந்து ரொம்பவே தண்ணியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா பொட்டுக்கடலை மாவு அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த சாம்பார் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ சாம்பார் நல்லாவே கொதிச்சு நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை தூவிக்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான கையேந்தி பவன் சாம்பார் செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. வாங்க இப்போ வந்து பிளேட்டிங் பண்ணிடலாம். இன்னைக்கு சுட சுட சூப்பரான கையேந்தி பவன் இட்லி சாம்பார் செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இந்த கையேந்தி பவன் சாம்பாருக்கு வந்து பருப்பெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. ரெண்டு தக்காளி ரெண்டு பெரிய வெங்காயம் இருந்தாலே போதுங்க. அதை வச்சு ஒரு சூப்பராக சாம்பார் ரெடி பண்ணிடலாம். சுட சுட இட்லி கூட அந்த கையேந்தி பவன் சாம்பார் கூடவே கொஞ்சமாக நெய் ஊற்றி சாப்பிடும்போது taste அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களுமே கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சர்பத் கிட் சேனலை நிறைய குக்கிங் வீடியோஸ், ட்ராவல் வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.